கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில் கூட தொடர்ந்து நமக்குள்ளாக இருக்கிறதான இந்த ஆத்ம பகுதியை குறித்து தொடர்ந்து பார்ப்போம். இதில் மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய ஆத்மாவோடு கூட நாம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம தேவனோடு பேசும் பொழுது நம்முடைய வாயின் வார்த்தைகளினாலே தேவனுக்கு நோக்கி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், துதிக்கிறோம், அவருக்கு ஆராதனை செய்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது மிகவும் நமக்கு நல்ல தெரிந்ததான ஒரு வேத பகுதி 103வது சங்கீதம் 1-2 வசனங்கள். இதில் தாவீது ராஜா மிக அழகாக ஒரு நல்ல ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி நம்முடைய ஆத்மாவோடு கூட நாம் பேசுவது. நாம் இரவில் படுத்து நித்திரை செய்யும் பொழுது நம்ம தொடர்ந்து நம்முடைய ஆத்ம பகுதியோடு கூட நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கணும். ஆண்டவரோடு கூட உறவு கொள்கிறதற்கு நல்ல ஒரு பயிற்சி என்னவென்று சொன்னால், ஆத்மாவோடு இணைந்து பேசுகிறதான காரியம். அது பார்ப்பதற்கு ஒரு சில நேரங்களிலே அது ஒரு சாதாரண ஒரு பைத்தியக்காரத்தனமாக கூட தேரலாம். இன்றைக்கி அநேகர் பார்க்கும் பொழுது அநேகர் நடந்து கொண்டே பேசிக்கொண்டே சொல்லுவாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் தன்னுடைய ஆத்மாவோடு கூட பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்கள் தான் உண்மையான ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து பேசக்கூடியவர்கள். இந்த வசனம் சொல்கிறது, தாவீது ராஜா இப்படியாக சொல்கிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இந்த வசனத்தில் மிக அழகாக தாவீது ராஜா சொல்கிறதுனாக்கா, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி. நம்முடைய கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதற்கு தகுந்ததான ஒரு ஆட்பகுதி இருக்குதுன்னு சொன்னால், நம்முடைய ஆள் அந்த தத்துவ அந்த ஆவி ஆத்மா சரீரம் ஆகிய காரியங்களிலே ஆத்மாவிலே கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அதோடு கூட அவரை நாம் முழு உள்ளமே என்று சொல்லுகிறது. முழு உள்ளம் என்று சொன்னால் ஆத்மாவினுடைய ஒரு பகுதி. அதில் பார்த்திங்கன்னா ஒரு உணர்வு பகுதி இருக்குது, சித்த பகுதி இருக்கிறது, அதோடு கூட ஒரு நல்ல செயல்படக்கூடியதான ஒரு காரியம் இருக்கிறது, சித்தம் இருக்கிறது, உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், அதோடு கூட ஒரு நல்ல ஒரு சித்தத்தை அறிந்து கொள்ளக்கூடியதான காரியம் இருக்கிறது. ஆகவே இந்த வேளையில் நாம் அந்த முதல் பகுதியை செய்ய வேண்டும். அதோடு கூட கர்த்தர் நமக்கு செய்ததான எந்த ஒரு காரியத்தையும் நாம் மறந்து போகக்கூடாது. இன்றைக்கி எல்லா காரியத்தையும் நம்முடைய ஞாபகத்துக்கு கொண்டு வந்து, கர்த்தர் எனக்கு இதை செய்தார், நல்ல ஒரு படிப்பை கொடுத்தார், நல்ல ஒரு வேலையை கொடுத்தார், நல்ல ஒரு கணவனை, நல்ல ஒரு மனைவியை, நல்ல பிள்ளைகளை, நல்ல குடும்பத்தை கொடுத்தார் என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று நம்முடைய ஆத்தும பகுதியிலிருந்து சொல்லுவோம் என்று சொன்னால் அது நமக்கு மிக மிக ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வசனம் மிகவும் நமக்கு பழக்கப்பட்டதான ஒரு வசனம். ஜெபத்தின் முடிவிலே இந்த வசனங்களை நாம் கூறுவோம், அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதோடு கூட கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தர் செய்த காரியங்களை முழு உள்ளத்தோடு நினைவு கூர்ந்து அவருக்கு நாம் துதி செலுத்த வேண்டும். அதோடு கூட அவர் செய்த எல்லா உபகாரங்கள், நன்மைகளை நாம் மறந்து போகாமல் இருக்க வேண்டும். இவைகள் தான் இந்த ஆத்தும பகுதியிலே நாம் செயல்படக்கூடியதான காரியங்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில கூட எங்களுடைய உள்ளத்துக்குள்ளாக, சரீரத்துக்குள்ளாக ஒரு ஆத்துமா என்கிறதான ஒரு பகுதி இருக்குது. அந்த ஆத்தும பகுதியில் உம்மை தேட, உம்மை துதிக்க, உமக்கு ஆண்டவரே உம்மைக்கு நன்றி சொல்ல, உமக்கு ஒரு நல்ல ஒரு ஆராதனை செய்ய எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தருணத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதுவரை எங்களுக்கு அது பழக்கம் இல்லாமல் இருந்தால் பழகி கொள்ளத்தக்கதான ஒரு கிருபையை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.